வணக்கம் நேர்களே. ஒரு முறை என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் அவரது வீட்டு வாசல்படியில் நின்று கொண்டிருந்தார். அவரது எதிர் வீட்டில் பூட்டு தொங்கப்பட்டிருந்தது. ஆனால் அது பூட்டப்படவில்லை. அவ்வழியே வந்த ஒரு சிறுவன் அந்த பூட்டை எடுத்துக்கொண்டு ஓடினான். அதை பார்த்த என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் அவனை பிடித்து, ஏண்டா பூட்டை எடுத்துக்கொண்டு செல்கிறார் என்று கேட்டவுடன் அந்த சிறுவன், சார் சார் சாப்பிட்டு 2 நாள் ஆயிடுச்சு சார், இந்த பூட்டை எடுத்துகிட்டு போய் கடையில் விற்றுட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு எடுத்தேன், தயவுசெய்து இதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க சார் என்று கெஞ்சினான். அவனை பார்த்தவுடன் அவருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இப்படி அவனிடம் உரையாடி கொண்டிருந்த போது எதிர் வீட்டுக்காரர் வந்துவிட்டார். எங்கே கதவில் தொங்கவிடப்பட்ட பூட்டை காணவில்லை என்று தேடிக்கொண்டு வந்தார். அப்பொழுது இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்து அந்த சிறுவன்தான் அந்த பூட்டை எடுத்திருக்கக்கூடும் என்று நினைத்து அவனிடம் கேட்கிறார். அதற்கு என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள், இந்த சிறுவன் அந்த பூட்டை எடுக்கவில்லை, வேறு ஒருவர் எடுத்துக்கொண்டு ஓடினார். இந்த சிறுவன் தான் அவரை பிடித்து அந்த பூட்டை வாங்கி கொண்டு வந்து என் கையில் கொடுத்தான் என்று அவன் செய்த தவறை மன்னித்து அவரிடம் மாற்றி சொன்னார். அவர் பூட்டை வாங்கி கொண்டு சென்று விட்டார். அதன் பிறகு என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் தனது பையிலிருந்து அவனுக்கு ரூபாய் கொடுத்து, போய் நன்றாக சாப்பிடு என்று கொடுத்து அனுப்பி வைத்தார். அதோடு அவனுக்கு அவன் செய்த தவறை உணர்த்தி, இனிமேல் இது போன்ற செயல்களை நீ செய்யக்கூடாது, உன்னால் முடிந்தால் நீ உழைத்து சாப்பிடு என்று சொல்லி அனுப்பினார்.
நேர்களே, இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.